நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். இந்த வீடியோவில் மஹேந்திராவுடைய மினி டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த டிராக்டருடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் ஜியோ மாடல் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. ஜியோவில் வண்டியுடைய ஹெச்பி முப்பத்தி ஆறு ஹெச்பி வந்து வருங்க. Four wheel driving tractor. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க. Owner single owner. வண்டியில் உங்களுக்கு வந்து சட்டில் கீர் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் மற்றும் நாலு டேக்ஸ் வந்து பெண்டிங்கில் வந்து இருக்குது. ஆர்சி மற்றும் என்ஓசி வந்து கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. எழுநூற்றி அறுபது மணி நேரம் வந்து ஓடி இருக்குது. நாலு டயரு ஆவரேஜ் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. பெயிண்ட் டச்சப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லை. செல்ஃப் மோட்டர் வந்து புதிய செல்ஃப் மோட்டார். இந்த மகேந்திரா ஜிவோ முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு டிஐ இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராவில் மினி டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.